ஊரே கோயிலாக அமைந்துள்ள கும்பகோணம் மாநகரை புராதன மாநகர அறிவித்தாலும் அறிவிக்காவிட்டாலும் இது புராதன மாநகரம்தான். இதனை புராதன மாநகராக அறிவித்து அரசு புண்ணியம் தேடிக்கொள்ள வேண்டும் என்றும் அதில் எனக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கட்டும் என்றும் பாரத தேசம் முழுவதும் எண்ணில் அடங்கா துறவிகள் இருந்தபோதும் சுவாமி விவேகானந்தரை மட்டுமே தேசபக்தி கொண்ட துறவி என அழைப்பதன் காரணம் அவர் குமரி முனையில் மூன்று நாட்களுக்கு பாரத மாதா உன்னத நிலை அடைய வேண்டும் என்பது குறித்து தவம் இருந்ததுதான் என்றும் நாம் இப்போது அடைந்திருப்பது சுதந்திரம்தான், இன்னும் விவேகானந்தர் கனவு கண்ட பூர்ணம் அடையவில்லை, இந்த அமிர்த காலம் என போற்றப்படும் இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளில், அதாவது சுதந்திரம் பெற்றதன் நூறாவது ஆண்டில் அதனை முழுமையாக பெற்று வல்லரசிற்கெல்லாம் வல்லரசாக உலக அளவில் உயர்ந்து உன்னத நிலை அடைய இன்றைய இள தலைமுறை மாணவர்கள் இளைஞர்கள் முயல வேண்டும் என்றும் கும்பகோணத்தில் இன்று நடைபெற்ற நூத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு பிப்ரவரி ஐந்தாம் நாள் விவேகானந்தர் விஜயம் செய்து பேசிய இடத்திலேயே அவரது சிலை அருகே நின்று பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது பெருமைக்குரியது. இதனை பிறவி பயனாக கருதுகிறேன் என்றும் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் குறிப்பிட்டார். கும்பகோணம் காந்தி பூங்கா எதிரே உள்ள போர்ட்டர் டவுன் ஹாலில் நூத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே நாளில் சுவாமி விவேகானந்தர் விஜயம் செய்து இங்குதான் awake arise stop not till the goal is reached என்ற அற்புதமான வாக்கியத்தை தெரிவித்த இடம். இந்த இடத்தில் நூத்தி இருபத்தி ஏழாவது விஜய தினமான இன்று கும்பகோணம் பேட்டர் டவுன் ஹாலில் கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை க அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிட்டி யூனியன் வங்கி முதன்மை செயல் அலுவலர் காமகோடி, தஞ்சை ராமகிருஷ்ணா மடத்தின் தலைவர் சுவாமி விமுக்தானந்தா மகாராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அவருக்கு விழாக்குழு சார்பில் ஏராளமான பெண்கள் திரண்டு ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து ஆளுநர் விவேகானந்தர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் தலைமை வகித்த எம்எல்ஏ சாக்கோட்டை க அன்பழகன் ஆளுநரிடம் கும்பகோணத்தை புராதன நகரமாக மத்திய அரசு அறிவிக்க பிரதமர் மோடி அவர்களிடம் வலியுறுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து கோரிக்கை மனு அளித்தார். மேலும் விழா மேடையில் அப்போது மாசி மக பெருவிழா அழைப்பிதழை ஆளுநர் வெளியிட அதனை எம்எல்ஏ அன்பழகன் பெற்றுக் கொண்டார். இவ்விழாவில் சிறப்புரையாற்றிய நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன், ஊரே கோவிலாக அமைந்துள்ள கும்பகோணம் மாநகரை புராதன மாநகர் அறிவித்தாலும் அறிக்கா அறிவிக்காவிட்டாலும் இது புராதன மாநகரம்தான். இதனை சுற்றிலும் அனைத்து கிரகங்களுக்குமான கோவில் உள்ளது. எனவே இதனை புராதன மாநகராக அறிவித்து அரசு புண்ணியம் தேடிக்கொள்ள வேண்டும் என்றும் அதில் எனக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கட்டும் என்றும் பாரத தேசம் முழுவதும் எண்ணில் அடங்கா துறவிகள் இருந்தபோதும் சுவாமி விவேகானந்தரை மட்டுமே தேசபக்தி கொண்டது துறவி என அழைப்பதன் காரணம் அவர் குமரிமுனையில் மூன்று நாட்களுக்கு பாரத மாதா உன்னத நிலை அடைய வேண்டும் என்பது குறித்து தவம் இருந்ததுதான் என்றும் நாம் இப்போது அடைந்திருப்பது சுதந்திரம்தான், இன்னும் சுவாமிஜி கனவு கண்ட பூர்ணம் அடையவில்லை, இந்த அமிர்த காலம் என போற்றப்படும் இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளில், அதாவது சுதந்திரம் பெற்றதன் நூறாவது ஆண்டில் அதனை முழுமையாக பெற்று வல்லரசிற்கெல்லாம் வல்லரசாக உலகளவில் உயர்ந்து உன்னத நிலை அடைய இன்றைய தலைமுறை மாணவர்கள், இளைஞர்கள் முயல வேண்டும் என்றும், கும்பகோணத்தில் இன்று நடைபெற்ற நூத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு பிப்ரவரி ஐந்தாம் நாள் விவேகானந்தர் விஜயம் செய்த பேசிய இடத்திலேயே அவரது சிலை அருகே நின்று பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது பெருமைக்குரியது. இதனை பிறவி பயனாக கருதுகிறேன் என்றும், இந்த விஷயம் கும்பகோணத்தில் எத்தனை பேருக்கு தெரியும், தஞ்சை மாவட்டத்தில் இது எத்தனை பேருக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இது எத்தனை பேருக்கு தெரியும் என்பது தெரியவில்லை என்றும், மனிதனுடைய இயல்பு என்பது பிறருடைய கஷ்டத்தை கண்டு அவர்களுக்கு கொடுப்பது உதவுவது என்பதே ஆகும் என்றும் நாகாலாந்து ஆளுநர் இல.கணேசன் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள், சாரணர்கள், N S S, N C C மாணவ மாணவியர்கள், முக்கிய பிரமுகர்கள் என பலரும் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
லேட்டா வந்தா கூட உங்களுக்கு விஐபி அந்தஸ்து கொடுத்து விஐபிக்கு முன்னாடி நாற்காலியை போட வச்சு உங்களுக்கு தான், நீங்க தான் அதை நிறைவேற்றணும். இதுதான் பாரத பிரதமர் கூட சொல்லியிருக்கார். பூர்ண சுதந்திரம்னு இப்ப நம்ம தேசம் சுதந்திரம் தான் அடைஞ்சிருக்கோம், பூர்ண சுதந்திரம் அடையல. நான் குறை சொல்லல, அந்த ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கோம். அந்த பக்கம் நம்ம பாரத பிரதமர் சொன்ன மாதிரி இப்போ இது அமிர்த காலம். இந்த இருபத்தஞ்சு வருஷம் இருக்கே இந்த காலம் அமிர்த காலம். பாரதம் சுதந்திரம் அடைஞ்சு நூறாண்டு காலம் போது இந்த தேசத்துக்கு பொற்காலம் உலகரங்கில் உயர்ந்திருக்கணுங்கிறது பிரதமருடைய ஆசை. அப்ப அந்த தூக்கம் என்ன மறுபடியும் மறுபடியும் பிறந்திருப்பாங்கல்ல, எங்கேயாவது எங்க பிறந்திருப்பாங்க பார்த்தா இதோ இங்கதான் அவங்க வந்திருக்காங்க, என் முன்னாடிதான் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அவனுக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. உள்ளுக்குள்ள ஒரு நெருப்பு. இந்த இருபத்தைந்து வருட காலம் அமிர்த காலம். இந்த தேசத்துக்காக நான் பாடுபடுவேன். விவேகானந்த சுவாமி சொன்னாரே, குறிசாலும் வரை இல்லாத செல்வேன். அதே அதுதான் அர்த்தம். நான் இந்த இருபத்தைந்து வருட காலம் என்னுடைய உழைப்பு தேசத்துக்காக, என் தேசத்தை நான் உலகெங்கில் உயர்த்தவேன். அப்படி அவங்க யாராவது வரமாட்டாங்களான்னு நினைச்சுதான் நான் இந்த கூட்டத்துல கலந்து கொள்வதற்காக ஒத்துக்கொண்டேன். என்னுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. இங்கு வந்திருக்கிற அத்தனை பேர்ல யாரும் எனக்கு தெரியாது, யாரோ ஒருத்தர் நிச்சயமா. அந்த நம்பிக்கை மாத்திரம் எனக்கு இருக்கிறது. என் நம்பிக்கை வெளிப்படுத்தி விடைபெறுகிறேன். நம்பிக்கையே ஊர் கும்பகோணத்துக்கு விசேஷம் என்னவென்றால் ஊரே கோயிலா தான். எந்த தெருக்கு போனாலும் கோயில் தான். அதனால கும்பகோணம்னா டவுன் மாத்திரம் இல்லை, சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையும் எல்லா கிரகங்களும் இங்கேதான் இருக்காங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் கோயில் இருக்கு. அதனால இது கோயில் மாநகரம், கோயில்கள் ஊர் புராதனமான நகரம். அதை யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த ஊர் அரசாங்கம் அறிவிச்சு புண்ணியம் தெரியும். அது நான் கோரிக்கை வைக்கணும், அது எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும், நான் போயிட்டேன்.
திருபுவனத்தைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு இப்பொழுது கவர்னர் திருக்கரங்களால் சிறப்பு விருது வழங்கப்படுகிறது. கேட்டுக்கொள்.